உறங்கி முழிச்சு இவ்வளவு நேரம் ஆகி இப்பதான் எழுந்திருக்க. இப்பவுமே இப்படியே உட்கார்ந்து இருந்தா சாப்பாடு எது பண்ணுறதா இருந்தா பண்ணு, சீக்கிரம் குளிச்சு கிளம்பி போவோம். மருமகளை போய் ஒரு எட்டு பாத்துட்டு வருவோம்.
உறங்கி முழிச்சு குளிக்கிற இதுல இருந்து சும்மா வாய் அளக்குதுன்னா நல்லா கதை அளப்பான தாப்பணுமோனு. ராத்திரி பூரா உறங்க விடாம கூறு பொருள் கொட்டோட பகல் பூரா இருந்து பழக்கூடாது. ஒரு வேலை செய்ய மாட்டானோ ஒத்தாசைக்கு. எல்லா வேலையும் நம்ம செஞ்சு சாக வேண்டியதா இருக்கு. சோறெல்லாம் ரெடியா தான் இருக்கு, சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு கிளம்பும்.
எனக்கெல்லாம் சோறு வேணா ஒண்ணு வேண்டாம், நானா குளிச்சு கிளம்பிதான் இருக்கேன். வாங்க அப்ப கிளம்புவோம்.
எல்லாம் பொண்டாட்டி வீட்டுக்கு போறெல்லாம் சரிதான். உன் மாமனார் மாமியார் வீட்டுல இருப்பாங்க, இல்ல வெளியில வேலைக்கு எங்கேயும் போயிடுவாங்களா? அப்புறம் ஐயில பார்க்காம இருந்தா சடப்பா பிள்ளைய பார்க்காம இருக்கா, நம்மள பார்க்காம போறாள் அப்படிம்பாவ.
சரி பஸ் நேரமே கிளம்புவோம். இருந்தா பாத்துட்டு வருவோம், இல்லைன்னா கொஞ்ச நேரம் இருந்து பாத்துட்டு வருவோம். இல்லைன்னா நேரம் ஆயிட்டா நம்ம கிளம்பி வருவோம், கோபால இருந்து பாத்துட்டு வருவோம். அதனால என்ன?
என் மகனுக்கு மாடு பிடிச்சு கொடுக்க போறேன். மாடு அவனு மாடு பிடிச்சு கொடுத்துருக்கே வர மகன் அங்க இருக்கிறது எவன் பால் கறப்பான்? உங்க அப்பனா கறப்பான், உங்க அப்பன் பால் என்னால பால் கறக்க முடியாது. அதெல்லாம் கேட்டு அவன் இருப்பானா வருவானான்னு.
ஏத்தா நீ என் மாட்டுல பாலும் கறக்காண்ட ஒண்ணு கறக்காத, அதுக்கு என்னமா வக்கரிக்க வைக்கலாம். பெத்த மொவ மாட்டா கறக்க, அடுத்த மாட்டுல நீ பால் கறக்க உன்னெல்லாம் என் பெத்த ஆத்தம் வெக்கமா இருக்கு. சை பொண்டாட்டி போயிட்டா சரி ஒத்தியில கிடந்து அங்க எங்க சீரழி தானே நம்ம கொஞ்சம் ஒத்தாசை இருப்பேன், அந்த எண்ணம் கிடையாது. அவ போயிட்டா நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு தானே நீ நினைக்க.
வாந்தாய்க்கு உன் பொண்டாட்டி தாய்க்கு நல்ல மாடு வாங்கி நல்லா பால் கறந்து குடிச்சுப்புட்டு இப்ப அவன் அங்க போய் இருக்கா, அப்பா வீட்டுல போய் செவனேன்னு. நீ இங்க இருந்து ஏன் உயிரை வந்து ஏன் உயிரை உங்களுக்கு சேவை செய்யறதுக்கு நான் இருக்கேன். எனக்கு மாடு மேய்க்க என்ன, நான் ஒரு மாட்டு பிடிச்சி மேய்ச்சி பால் கறந்து ஊத்துவானே. அது இடம் முதல்ல சும்மா இருக்க மாதிரி வா மாட்டுல பால் கறந்து, வா மாட்டுல பால் கறந்து எனக்கு தலையெழுத்தா.
ஏ சும்மா கிடக்கு சுப்பமா. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரர் சண்டை போடுற பிள்ளைகிட்ட பேசிட்டு இருக்க, பெத்த பிள்ளைகிட்ட எப்படி பேசணும்னு தெரியாதா? சும்மா காலையில மூஞ்சி எடுத்து பேசிட்டு இருக்க. சும்மா இருக்கலாம் இரு, எல்லாம் அடிச்சு வெளியே விட்டுற பத்தி. எல்லாம் கோபாலு உங்க பொண்டாட்டியை பார்க்க போனீங்க, அங்க தாத்தா பாட்டி எல்லாம் இருப்பாங்க, அப்பா இருப்பா, அக்கா லஞ்சில இருப்பாங்க, என்ன வாங்கிட்டு போனோம்?
ஐயா தாத்தா பாட்டிக்கு ஒரு அரை கிலோ திராட்சை பழம் வாங்கிட்டு போவோம், மாதிரி சின்னதாய்க்கு ஒரு கிலோ மாதுளை பழம் வாங்கிட்டு போவோம், மாதிரி அவ அக்கா லஞ்சில எடுத்து வாங்கிட்டு போவேன். அவ்வளவுதான் முடியும். எங்க வேற வேலை வெட்டி இல்ல, மழை தண்ணி இல்லாம நம்மளே சீரழிஞ்சு கிடக்கும், செலவுக்கு இல்லாம பணம் இல்லாம என்னத்தை வாங்கிட்டு போய் இது மட்டும் வாங்கிட்டு போனா போதும், வாங்கிட்டு போய் ரெண்டு பாத்துட்டு வந்துருவோம்.
ஏல கோபாலு உன் மாமியார் வீட்டு போறதெல்லாம் சரிதான்ல, பாட்டி இருக்கா கொஞ்சம், பொண்டாட்டி கொஞ்சம், குழந்தை மாதிரி கொஞ்சம் அப்படி வாங்கிட்டு போய் ரூபாய் இல்ல. அதனால என்ன செய்யணும், மிச்சம் காலத்துக்கு கொஞ்சம் வாங்கிட்டு கொஞ்சம் ஆப்பிள் ஆரஞ்சு வாங்கி கொஞ்சம் திராட்சை பழமும் வாங்கி அதெல்லாம் கையில கொடுத்துட்டு வந்துடும். ஏன்னா ஒரு குடும்பத்துல எல்லாரும் மொத்தமா இருக்கா, அயலுக்கு தனித்தனி அங்க கொடுத்துட்டு இருக்க முடியாது, முறையா இருக்காது. அதனால ஒரே மொத்தமா வாங்கிட்டு போயிரும்ல, அதான் ஒரே செலவா முடிஞ்சிடும்.
சரி எல்லாத்தையும் ஒண்ணு வாங்கிட்டு போப்பா, நீ கிளம்பதான் நேரம் ஆகும். அதனால சீக்கிரம் கிளம்பு கிளம்பு, சீக்கிரம் போயிட்டு வரணும், நேரம் வரதா போத. பால் கறக்க வந்து சேரணும், ஆத்தா வேற பால் கறக்க முடியாது சொல்லிட்டு இருக்க, நான் தான் வரணும். சீக்கிரம் கிளம்புங்க கிளம்புங்க.
ஏன் சுப்பமா உறங்கி முடிச்சு இவ்வளவு சும்மா வேலை இருந்தா இப்ப என்ன போகக்கூடிய நேரத்தை மூஞ்சி தூக்கிட்டு இருக்க, மூஞ்ச வேலை சொல்லி பாரு, கஞ்சி தண்ணி குடிச்சிட்டு போயிட்டு வரும், நேரம் வருதா போதா. இப்படி மூஞ்சி தூக்கிட்டு இருந்தா சரியாயிருமா? பெத்த பிள்ளைகிட்ட எப்படி பேசணும்னு கதை சத்தம் போட்டு மூஞ்சி தூக்கிட்டு இருக்க.
அதான் நான் என்ன பேசினா குத்தம் தெரியல. கிளம்பிட்டேன்னு வெளியே போய் நின்னுங்க. நானும் கிளம்பியாச்சு, கதவை பூட்டிட்டு வரேன். எல்லாரும் போய் பார்த்துட்டு வருவோம் ரேட்டு. என்ன அதுக்கு முடிஞ்சு தூக்கிட்டு இருக்கல, என் மருமகளை பார்க்க வர மாட்டேங்க, என் மருமகளை பார்க்க வர மாட்டேங்கான்னு.
7 கழுத வயசாச்சு, ஊடு போவாங்க காடு வாவாங்க, இன்னும் சுடுகாட்டுல போய் படுக்க வேண்டியதான் மிச்சம். ஏதோ நேத்து கல்யாணம் முடிஞ்ச மாதிரி இப்போதான் சண்டை மும்முரமா போட்டுட்டு மூடிக்கிட்டு வர சண்டையில எங்கேயாவது கிளம்பணும்னு சொன்னா போதும் எங்க அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் சண்டை வந்துடும். சரி இதெல்லாம் கூட்டி விட்டு என்னதான் கூட்டி வரேன்னு எனக்கே தெரியல. ஏன்னா ஒரு பாடி ஆயிரம் போல இல்ல கொண்டு சேர்க்கறதுக்கு முன்ன.
ஏ சுப்பமா என்ன காலையில எங்கேயோ ஊர் வெளி கிளம்புன மாதிரி இருக்கு, எங்க கிளம்பிட்டேல?
ஆமா, காலையிலே வந்துட்டா. எங்க போறா யார் போறா விசாரிக்கிறதுக்கு. அவ குடும்பத்துல என்ன நடக்குன்னு ஊருக்கே தெரியும். இவ என் குடும்பத்தை பத்தி விசாரிக்கின்றா, என் குடும்பத்தை பத்தி விசாரிக்கா. இவளுக்கு காலமே கிடையாது. ஆளை பாரு, ஆளை மண்டியில முடியல மூளை இல்லை. இவன் மூஞ்சில காலையில முழிச்சுப்பா போற காரியம் வாங்குமாங்க, ஒண்ணும் விளங்காது. ஏன் மாடத்தியக்கா, அதான் என் மருமகளை ஒரு எட்டு பாத்துட்டாருன்னு போறான். யாரும் உன் மருமகளை சின்னதாவே பாக்க போற? சரி சரி, பாத்துட்டா பாத்துட்டா, பழங்கள்லாம் வாங்கி கொடுத்து பாத்துட்டா. போன வந்துட்டு இருக்க நேரம் இருந்துட்டு வா, பழக்கம் விட்டுட்டு வா. அவனுக்கு யார்ட்டடா பேசணும்னு தோணும். இங்க இருக்க ஆளையில போற நினைச்சிட்டு கிடப்பா, ஒரு ஆளும் பாக்க வரலையே பாக்குறேன்னு. ஏக்கா இது எத்தனை மாசம் பேர்காலம் எப்போ? இது 9வது மாசம் மாடத்தியக்கா. பையன் அந்த மாசம் இருக்கும், பொண்ணுன்னா அடுத்த மாசம் இருக்கு. சரி எது ஒண்ணு வயிற்று பாருங்க கழிஞ்சா தெரிதால, அதான் ஒரு எட்டு பாத்துட்டாருன்னு போறோம். சரி சிப்புமாக்கா, பாத்துட்டாங்க பாத்துட்டாங்க. சின்னதா என்ன கேட்டேன்னு சொல்லுங்க. சாப்பிட்டுனாலும் உடம்ப பாத்துக்க சொல்லுங்க, எதுவும் நினைக்க சொல்லாதீங்க. அதெல்லாம் பிள்ளை நல்லா பிறக்கும், உடம்ப பாத்துக்க சொல்லுங்க.
சரி மாடத்தி வந்து பேசிட்டு இருக்க எங்களுக்கு நேரம் இல்ல, மாதிரி போயிட்டு வரணும். ஆடு மாடு வேற கட்டி போட்டு போறோம், அதுக்கு தண்ணி காமிக்கணும், யாரும் வைக்கணும், நிறைய சுவாலி இருக்கு. இப்ப போனா சீக்கிரம் ஊர் திரும்ப முடியும், நாங்க போயிட்டு வரோம்.
கோபால 2 நாள் அங்க இருந்து தர சொல்லுங்க, கையோட கூட்டு வந்துடாதீங்க. அவளுக்கு கோபால் கூட இருக்கணும்னு நினைப்பா இருக்கும்ல. புருஷன் நம்ம கூட இல்லையான்னு பிறகு ஏங்கி போயிருவான். அதனால அவனை விட்டாங்க, 2 நாள் கழிச்சு வருவான்.
இங்க இருக்க வேலை சொல்லில அங்க இருக்க முடியுமா? மாடுத்தியக்கா போனமா வந்தமான்னு இருக்கணும். ஆடு மாடெல்லாம் யார் பாக்கா? எவ்வளவு ரூபா கொடுத்து புடிச்சிட்டு இருக்கு. இந்த வெயில் காலத்துல இற தண்ணி ஒழுங்கா எதுக்கு ஆகும்? சரி நினப்பு வர நேரம் போய் பாத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. என்ன செய்ய?